நண்பர்களே, உற்சாக நியூஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே தைப்பூச தின வாழ்த்துக்கள். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகப்பெருமானின் அருளால் தைப்பூசத்தன்று விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, இந்த நாளை செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, குழந்தை பாக்கியம் பெற இந்த நாளை எந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்றணும், முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூசத்தினுடைய சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ள கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகனுடைய பேரை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டிற்கான தைப்பூசம் பார்த்தீங்கன்னா வருகின்ற 1ஆம் தேதி, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில அனுஷ்டிக்கப்படுதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா விடுமுறை நாளாக அமைந்திருப்பதால் அனைவரும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுடைய அருளை பெற தவற விடாதீங்க. தைப்பூசம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு முக்கிய திருநாளாக கொண்டாடப்படுது. ஏன்னா முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி வேல் வழங்கிய தினமும் சொல்லப்படுது. தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் தான் நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுவோம். இந்த நன்னால தான் பார்வதி தேவி முருகப்பெருமானை சூரன் அடிக்க தன் ஆற்றல் மிக்க ஞான வேலை வழங்கியதாகவும் சொல்லப்படுது. இந்த ஆண்டு பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 31ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 1:36 தொடங்கி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 12:05 வரை தைப்பூச நட்சத்திரம் அமைந்திருக்கு. இந்த நாளில் விரதம் இருந்து முருகனிடம் வேண்டிய எந்த ஒரு விஷயமும் நடைபெறாமல் போனதாக சரித்திரம் கிடையாதுங்க. இதுவரை நீங்கள் விரதம் இருக்கவில்லைன்னா கூட பரவாயில்ல, பிப்ரவரி 1ஆம் தேதியன்றே ஒரு நாள் மட்டும் எப்படி விரதம் இருந்து என்ன செய்தால் முருகனுடைய அருள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே தைப்பூசத்துக்காக விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் 48 நாள், 21 நாள், 7 நாள்னு எண்ணிக்கையில் விரதம் இருப்பீங்க. இந்த நாட்களை கொண்டு நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க முடியலைன்னா பரவாயில்லைங்க. தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமையாக வருவதால் முதல் நாளே நீங்கள் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்துட்டு 1ஆம் தேதி சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்தை துடைத்து சுத்தம் செய்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு சிவப்பு நிற அரளி பூக்களால் முருக படத்திற்கு அலங்காரம் செய்து தீபம் ஏற்றி வழிபடுங்க. பின்னர் உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடங்கலாம். இந்த நாள மாலை 6 மணி வரை சமைத்த உணவை எடுத்துக்கொள்ளாமல் அதற்கு பதிலாக நீங்கள் மாலை 6 மணி வரை பால் பழம் மட்டும் சாப்பிட்டு முருகப்பெருமானுக்காக ஒரு நாள் முழுவதும் கடும் விரதம் இருக்க நினைத்தா இருங்க. பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த ஒரு மந்திரத்தை மனதில் நினைத்து கொண்டு ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சத்யஹேஸ்தாய தீமஹே தந்தோஸ் கேதஸ் பிரச்சோயா எனும் மந்திரத்தை சொல்லுங்க. முருகனுடைய எளிய மந்திரமான ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை மனதார தினமும் உச்சரித்து கொண்டே இருங்க.
இந்த நாளில் உங்களுடைய கனவுகளையும் உங்கள் வேண்டுதல்களையும் நினைத்து கொண்டே நிச்சயம் நடக்குங்க. நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி முருகப்பெருமானுக்கு மனதார வேண்டிக்கோங்க. இல்லைனா இந்த நாள் முழுவதும் எதுவும் உண்ணாம நீர் மட்டும் அருந்தி மனதில் முருகனை நினைத்து கொண்டு தியானித்து முருகனுக்கு உகந்த கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் பாராயணம் செய்யலாம். பிறகு இந்த நாள் மாலை முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக வைத்த சர்க்கரை பொங்கல், வடை, பாயசம் இதில் ஏதாவது நீங்கள் படைத்து வழிபட்ட பிறகு உங்கள் வீட்டில் முருகனின் வடிவில் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு ஊட்டிவிட்டு நீங்கள் அதை உட்கொண்டு விரதத்தை நீங்கள் முடித்துக்கோங்க. மிக நம்பிக்கையோடு இந்த விரதத்தை தொடங்குங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்தது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த நாளை இந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலே நிச்சயம் நீங்கள் வேண்டிய அனைத்தும் நிறைவேறுங்க. ஒரு மஞ்சள் துணியில் பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயத்தையும் பச்சை கற்பூரம் ஜவ்வாது வைத்து முடிந்து உங்கள் வேண்டுதலை நினைத்து வீட்டு பூஜையில் வச்சிடுங்க. தைப்பூசம் அன்று முடிந்து வைத்த முருகன் கோவிலுக்கு சென்று மனதார வெட்டி கொண்டு உண்டியல்ல போட்டுடுங்க. இப்படி செய்து 48 நாட்களுக்குள்ள நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுங்க. பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு விரத நாட்கள்ல இந்த தைப்பூசமும் ஒன்று. தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூச திருவிழாவாக கொண்டாடுறோம். அதன்படி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில தைப்பூச திருவிழா கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த ஆண்டு விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருப்பதால விரதம் இருந்து வழிபடவும் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசிக்கவும் சிறப்பான நாளாக அமைய போகுது. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அன்னை பராசக்தியிடம் இருந்து வேல் வாங்கிய தினத்தை தான் நம்ம தைப்பூச பெருந்திருவிழாவாக கொண்டாடுறோம். இந்த தைப்பூசம் அன்று முருகனை மனதார வழிபட்டா வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்குங்க. மேலும் தைப்பூசம் அன்று பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த நாள் முழுவதும் உணவை தவிர்த்து உபவாசமாக விரதம் இருக்கலாம். முழு உபவாசமாக இருக்க முடியாதவங்க உப்பு சேர்க்காத எளிய உணவை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மேலும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாங்க. பால் குடமாகவோ இல்லைன்னா பால் காவடியாகவோ எடுத்து சென்று முருகனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை தரும். அதே போல முருகனுக்கு இந்த நாளில் பால், பன்னீர், சந்தனம், புஷ்பம், இளநீர் கொண்டு காவடிகள் சுமந்து சென்று வழிபடலாம். அப்படி காவடி எடுப்பவங்க குறைந்தபட்சம் 5 நாட்கள் விரதம் இருங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று அங்க பிரதர்ஷனம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலன் உண்டுங்க. இது எதுவுமே செய்ய முடியலன்னா வருத்தப்படாதீங்க. வீட்டில் இருந்தபடியே விரதம் இருக்கலாங்க. மேலும் இந்த நாளை தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்து முருக மந்திரங்களையும் நாமங்களை மட்டும் ஜபித்தபடி தியானத்தில் இருக்கலாம். தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருந்தாலும் விரத காலத்துல உடலும் மனமும் கட்டுப்பாட்டோடு இருங்க. மாலை அணிந்து விரதம் இருந்து முருகனின் திருநாமங்களை சொல்லியபடியே முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக சென்றும் தைப்பூச வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்ளலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மனதார முருகனை நினைத்து வீட்டிலேயே நீங்கள் வழிபடுங்க. மது, மாமிசம், புகை போன்ற தீய பழக்கங்களை தவிர்த்துட்டு முருகனை மனதார வேண்டிக் கொண்டு பூஜை செய்து தைப்பூச விரதத்தையும் வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இது எதுவுமே முடியாதவங்க, கோவிலுக்கு செல்ல முடியாதவங்களும் வீட்டிலேயே விரதம் இருங்க. வீட்டில் வேலிருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து வழிபடுங்க. இப்படி இல்லாதவங்க முருகன் படத்திற்கு பூ போட்டு எளிமையான நெய்வேத்தியம் படைத்து வழிபாட்டு விரதத்தை துவங்கலாம். மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று பார்த்தீங்கன்னா முருகனுக்கு விளக்கேற்றி உங்களுக்கு தெரிந்த முருக மந்திரங்களை சொல்லி முருகனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபட்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம். கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு முக்கியமான நாளாக இந்த தைப்பூச திருநாள் ஒன்றுங்க. தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய நாளை தைப்பூசமாக கொண்டாடுறோம். இந்த நாளை நம்ம வழிபடுவதால் பார்த்தீங்கன்னா பல மடங்கு நன்மை உண்டு. இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை அமைந்திருக்குங்க. இந்த நாளை நம்ம வழிபடுவது பார்த்திங்கன்னா காவடி எடுப்பது ஒன்றுங்க. காவடி எடுக்கக்கூடிய முறை தோன்றிய தலமாக பழனி இருக்கு. பழனியில தைப்பூச விழா 10 நாள் திருவிழாவாக நடத்தப்படுங்க. இந்த நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்காக விரதம் இருந்து பச்சை உடை தரித்து பாத யாத்திரைக்காக பழனிக்கு வருவாங்க. தைப்பூச நாளில் அதிகாலை எழுந்து வீட்டை சுத்தம் செய்து நீராடிட்டு திருநீர் அணிந்து விரதத்தை தொடங்கலாம். பூஜை அறையில முருகப்பெருமானுடைய படம் வைத்து மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி வழிபடுங்க. கந்தசஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை போன்றவற்றை முருகனுடைய மந்திரங்களை நீங்கள் படிக்கலாம். காலை மாலைன்னு இரு நேரமும் பார்த்தீங்கன்னா உணவு உண்ணாம பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருங்க. இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட. 7 நட்சத்திரங்கள்ல பூச நட்சத்திரத்தின் அதிதேவதையாக இருப்பவர் குரு பகவான். எனவே தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபடுவோங்க. தவறாம குரு பகவானினுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளணும். தைப்பூச நாளில் தொட்டது துலங்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாளில் குழந்தைகளுக்கு காது குத்துதல், ஏடு தொடங்குதல், திருமண பேச்சுக்கள், புதிய தொழில் ஒப்பந்தம் போன்றவற்றை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. தைப்பூசத்தன்று விரதம் இருந்து வழிபட்டா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும், தீராத பகையும் மாறும், ஒற்றுமை அதிகரிக்கும், தொடங்கக்கூடிய காரியத்தில் வெற்றி உண்டுங்க. தவறாம இந்த தைப்பூசத்தன்று நீங்களும் முருகப்பெருமானை வழிபட்டு முருகனுடைய அருளை பெற முடியும். இந்த நாளில் அன்னதானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். நீங்களும் உங்களால் இயன்ற அளவு அன்னதானத்தை பக்தர்களுக்கு கொடுங்க. தீராத கடன் பிரச்சனையில சிக்கி இருந்தீங்கன்னா தைப்பூச திருநாள அன்று எந்த ஒரு பொருளை பக்தர்களுக்கு அன்னதானமாக கொடுத்தா கடன் சுமையிலிருந்து விடுபடலான்னு தொடர்ந்து பார்க்கலாம். முருகனுக்கு உகந்த இந்த நாளில் தானம் என்றா மலைதேன், சுத்தமான தேன் கொஞ்சம் வாங்கி வைத்துக்கோங்க. சுத்தமாக காய்ச்சிய பாலை தேவைக்கு ஏற்ப தேனும் வாசனைக்காக ஏலக்காய் போட்டு நன்றாக கலந்து இது முருகன் கோவிலுக்கு எடுத்து சென்று குருக்களிடம் இந்த பிரசாதத்தை கொடுத்து முருகனுக்கு நெய்வேத்தியம் செய்து வாங்கிக்கோங்க. பிறகு சின்ன சின்ன டம்ளரில் இந்த பாலை ஊற்றி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானமாக கொடுங்க. வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செய்தாலும் சரிங்க. அந்த பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொண்டு போய் வீதியில் இருக்கக்கூடிய இந்த பாலை தானமாக உங்களுடைய கையாலே கொடுக்கும்போது கடன் சார்ந்த பிரச்சனைகளை தீரும்.
சொல்லப்படுது. 1 லிட்டர் பால், 2 லிட்டர் பால், 5 லிட்டர் பால்னு உங்கள் நிதி நிலைமைக்கு ஏற்ப இந்த தானத்தை செய்தால் சிறப்பான பலன் உண்டுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.